பிரணாம் மாஸ்டர், அனைவருக்கும் வணக்கம். நாம் விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகம் நமது அன்பிற்குரிய மாஸ்டர் daaji அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது புள்ளிகள் பற்றி. ஓகேவா? A, B, C மற்றும் D புள்ளிகள். அதோடைய பிக் பொசிஷன் வந்து இந்த பிக்சர்ல காட்டியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஏ எங்க இருக்குன்னா இங்க இருக்கு. A, B, C பார்க்கலாம். டி வந்து சிக்கு நேரம் இந்த பக்கம் இருக்கு. இது டி. ஓகே, பார்க்கலாம். ஏ புள்ளியில் தியானம் செய்வதையும் பி புள்ளியை சுத்திகரிப்பு செய்வதையும் விளக்கி கூற முடியுமா? இதில் கேட்பதற்கு என்ன இருக்கிறது? அது மிகவும் எளிமையானது. அது எப்படி துவங்கியது எனும் விஷயத்திலிருந்து ஆரம்பிப்போம். அப்போதுதான் அதை நம்மால் நன்கு புரிந்து கொள்ள முடியும். ஒரு தடவை babuji மகாராஜ் ஷாஜகான்பூரிலிருந்து லக்கிம்பூர் கேரிக்கு ஒரு பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். திடீரென்று அவருக்கு ஒரு உண்மை, அதாவது ஆரம்பத்தில் சம்ஸ்காரங்கள் ஏ மற்றும் பி புள்ளிகளில் உருவாகின்றன என்பது வெளிப்பட்டது. அது ஆர்கிமெடிஸுக்கு ஒரு உண்மை வெளிப்பாடு வெளிப்பட்டு அவர் யுரேகா, நான் கண்டுபிடித்து விட்டேன் என்று கத்திய தருணத்தை போன்றது. அது அவருக்கு ஒரு ஆழ்ந்த ஆராய்ச்சியாகவும் வெளிப்பாடாகவும் இருந்தது. இந்த புள்ளிகள் தான் பதிவுகள் அனைத்தும் வந்தடையும் கல்லறை பகுதி என நான் கூறுவேன். அதனால் அவர், நான் ஏ புள்ளியில் இந்த கருத்தின் மீது தியானம் செய்தால் இந்த பதிவுகள் அங்கு நிலை கொள்ளாமல் அகன்றுவிடும். ஒருவேளை ஏதாவது தப்பித்து சென்று புள்ளி பியில் தங்கிவிட்டால் அதை என் மனோசக்தியை பயன்படுத்தி முன்புறமாக வெளியேற்றிவிட முடியும் என நினைத்தார். நான் ஏற்கனவே கூறிய ஒரு உதாரணம் நினைவிருக்கிறதா? அழுக்கான தண்ணீரை ஒரு சிலிண்டரில் நிரப்பி அதை குலுக்கிவிட்டு அது படிவதற்கு காத்திருக்கும் போது என்ன ஆகிறது? மெதுவாக அது படிந்து அழுக்குகளும் தெளிவான நீரும் தரவாரியாக பிரிக்கப்படுகிறது. அடர்த்தி அதிகமாக உள்ளவை அடியில் தங்கிவிடும், மேலே உள்ளது தெளிவாக இருக்கும். அதை போலவே நம்மிடம் அனைத்து விதமான பதிவுகளும் உள்ளன. அவற்றின் மொத்த வரிசை கிரமமும் அங்கே இருக்கும். அவற்றின் அதிர்வு இயல்பினை பொறுத்து சம்ஸ்காரங்கள் அவற்றிற்கு ஒத்த புள்ளிகள் அல்லது சக்கரங்களில், அதாவது நரம்பு பின்னல்களில் நிலை கொண்டுவிடும். குற்ற உணர்வே மிகவும் கனமானது. ஆகையால் அது மிகவும் அடிமட்ட புள்ளியான டி புள்ளியில் சென்று தங்குகிறது.
விருப்பு மற்றும் வெறுப்பு அடுத்த புள்ளியான சி புள்ளிக்கு செல்கிறது. மீள முடியாத எதிர்பாலின கவர்ச்சி மற்றும் உணர்ச்சிகளின் நிறைவேற்றம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் பி புள்ளியில் சென்று தங்குகின்றன. அனைத்து விதமான உலகாயாத பிரச்சனைகளும் கவலைகளும் பொருளாதார பிரச்சனைகளும் ஏ புள்ளியில் வந்து படிகின்றன. இப்போது என்ன ஆகிறது? நாம் மேலும் பதிவுகளை உருவாக்கி கொள்கிறோம். அது ஆவியாகி அடுத்த உயரிய புள்ளியில் நிலை கொள்கிறது. அவ்வாறு ஆவியாகிய சம்ஸ்காரம் அடுத்த புள்ளியில் தங்காவிட்டால் அதற்கு அடுத்துள்ள புள்ளிக்கு சொந்தமாகி விடுகிறது. நாம் இந்த தருணத்தில் அதை பற்றி விரிவாக பேச வேண்டாம், ஏனெனில் இதுவே ஒரு மிக சுவாரஸ்யமான விஷயமாகும். ஆனால் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து புள்ளியிலிருந்து பதிமூன்றாவது புள்ளி வரையிலான எஞ்சிய புள்ளிகள் இந்த ஏ மற்றும் பி என்னும் துணை புள்ளிகளால் கெட்டுவிடுகின்றன. அது ஒரு கல்லறையாகும். அனைத்தையும் சேகரித்து வைத்துக்கொண்டு பிறகு தொடர்ந்து அவற்றை மேல் நோக்கி தள்ளுகிறது. ஆகவே எந்த அளவிற்கு இந்த இரு புள்ளிகளை நலத்துடன் ஆரோக்கியமாகவும் அவற்றை சுற்றி சுத்தமான உள்முக சூழ்நிலை இருக்கும்படியாகவும் நாம் வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் நமது மற்ற நரம்பு பின்னல்களை, நமது மற்ற சக்கரங்களை மாசுபடுத்துவதை நிறுத்துவோம். அதனால் நீங்கள் ஏ புள்ளியில் தியானம் செய்து பி புள்ளியை சுத்திகரிக்கும் போது குறைந்தபட்சம் உங்களது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதிலாவது பங்கேற்கிறீர்கள். ஆனால் உங்களில் யாரேனும் எனக்கு இதெல்லாம் தேவையில்லை என்று நினைத்தால் அதன் பின் அது உங்களது விருப்பம். அது கட்டாயம் செய்ய வேண்டிய செயல்முறை அல்ல. ஏ புள்ளியில் தியானம் செய்து பி புள்ளியை சுத்திகரிப்பு செய்வது எனும் வழிமுறையை அவர் உருவாக்கியதற்கு காரணமே வாழ்க்கையில் நமது ஸ்தூல சுபாவங்களை நீக்கிக் கொள்வதற்காகத்தான். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஸ்தூல சுபாவங்கள் இல்லையெனில் இதை செய்ய வேண்டாம். ஆனால் அவை உங்களுக்கு இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் இம்முறையை செய்து பாருங்கள். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. இந்த ஏ மற்றும் பி புள்ளிகள் முதற் புள்ளி அல்ல. பலர் இதை தவறுதலாக ஒன்று ஏ மற்றும் ஒன்று பி என்கிறார்கள். அப்படி அல்ல, இதயமே முதற் புள்ளி. ஏ மற்றும் பி என்பவை ஆயிரக்கணக்கான துணை புள்ளிகளில் இரண்டு துணை புள்ளிகள். ஆனால் இவை இரண்டும் இதயத்தை சுற்றியுள்ள முக்கியமான இரண்டு துணை புள்ளிகள். அவற்றில் பதிவுகள் தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றை தவிர வழியில் மேலும் பல துணை புள்ளிகள் உள்ளன. பயிற்சியின் சூட்சுமமான அம்சங்கள்.
ஆரம்பத்தில் A புள்ளியில் தியானம் செய்தல், B புள்ளியை சுத்திகரித்தல், சுத்திகரிப்பு மற்றும் தியானத்திற்கான பொதுவான வழிமுறைகள் ஆகிய இவை அனைத்திற்குமான உத்திகள் அல்லது வழிமுறைகள் உதயமான போது அவற்றையெல்லாம் அந்த முதியவர் எவ்வாறு பெற்றார்? lalaji மகராஜ் அவற்றையெல்லாம் அவர் காதில் ரகசியமாக கூறினாரா? அப்படி அல்ல, அது ஒரு உணர்வாக வெளிப்பட்டது. அது இவ்வாறாகத்தான் இருக்க வேண்டும். வழிகாட்டப்பட்டது. அதற்கான உணர்வுகள் அங்கு இருக்கின்றன. பிறகு அந்த உணர்வுகள் வார்த்தைகளாக மாற்றமடைந்தன. சரி, இவ்வாறுதான் இதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறினார்கள். நீங்கள் காகிதத்தில் அதை எழுதும்போது அது வழிமுறையாக ஆகிவிடுகிறது. அந்த வார்த்தைகளை படித்து பார்த்து அந்த வழிமுறையை பின்பற்றினால் அதன் பின் அந்த வார்த்தைகள் மீண்டும் உணர்வாக ஆகிவிடும். நாம் அத்தகைய உணர்வுகளுடன் சுத்திகரிப்பு செய்வோமே ஆனால் அதன் பின் அந்த வார்த்தைகளுக்கான அவசியம் ஏற்படாது. மாசுகள் மற்றும் சிக்கல்கள் அனைத்தும் வெளியேறுகின்றன என்று கூறாமலேயே என்னால் நேரடியாக சுத்திகரிப்பு செய்ய முடியும். தானாகவே அந்நிலை உருவாகும் வரை நாம அதற்கு முயற்சிக்க கூடாது. அதை போலவே நாம் பிரார்த்தனையை கூறும்போது பல நேரங்களில் மனித வாழ்வின் உண்மை லட்சியம் நீரே என்று நாம் ஆரம்பிப்போம். ஆனால் வார்த்தைகள் வராது. பிரார்த்திக்கும் நிலை ஆரம்பமாகிவிடும். நாம் அதில் கரைந்து நம்மை இழந்து விடுவோம். வார்த்தைகளுக்கான அவசியம் இல்லை. அவை ஒரு மனநிலையை, இதயபூர்வமான ஒரு நிலையை, ஒரு ஆன்மீக நிலையை உருவாக்குவதற்காகவே உள்ளன. அந்நிலையை பெற்றுவிட்டால் அதன் பின் அந்நேரத்தில் வார்த்தைகளுக்கான அவசியம்தான் என்ன? அதனால் சுத்திகரிப்போம். இப்போது இவ்வார்த்தைகளை கூறிக்கொண்டு என் நேரத்தை ஏன் வீணாக்கி கொண்டிருக்க வேண்டும் என்று நாம் கேட்கும் ஒரு நிலையை அடைய வேண்டும். அப்போது சுத்திகரிப்பை நேரடியாக ஆரம்பித்து விடுங்கள். தியானத்தின் போது பலமுறை நீங்கள் என் இதயத்தில் தெய்வீக ஒளி இருக்கிறது என்கின்ற வாக்கியத்தை பூர்த்தி செய்யாத அனுபவத்தையும் கூட பெற்றிருப்பீர்கள். நாம் அதை எத்தனை முறை நினைவுபடுத்திக் கொள்கிறோம்? பெரும்பாலான நேரங்களில் நாம் அப்படி செய்வதில்லை என்று நினைக்கிறேன். ஏனெனில் நாம் கண்களை மூடி பிரார்த்தனை செய்யும் போது அதுவும் கூட ஒரு வேளை முழுமையாக செய்யப்படுவதில்லை எனலாம். பிரணாகுதி பொழிய ஆரம்பித்து அதில் நாம் நம்மையே இழந்து விடுகிறோம். வழிமுறை அங்கே இருந்தாலும் நம்மால் வார்த்தைகளை முடிக்க இயலுவதில்லை. அது ஆரம்பமாகி விடுகிறது. நேற்று நம் சகோதரர் மிக அழகாக கூறினார், தியானம் நாம் அதை செய்வதில்லை, அது நமக்கு ஏற்படுகிறது. பிரார்த்தனையும் கூட பிரார்த்திக்கும் நிலை நமக்குள் ஏற்படுகிறது. அந்நிலை நமக்கு ஏற்படுவதை நாம் அனுமதித்தால் மட்டுமே மற்ற நிலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்குள் மலர ஆரம்பிக்கும்.
நான் தினமும் ஒழுங்காக தியானம் செய்கிறேன். சூரிய உதயத்திற்கு முன்பே தியானம் செய்ய ஆரம்பித்து முடித்தும் விடுகிறேன் என்று பலரும் கூறுகின்றனர். மேலும் பலர், நான் வீட்டை அடைந்ததுமே சுத்திகரிப்பு செய்ய ஆரம்பித்து விடுவேன், அதை செய்ய தவறியதே இல்லை. உறங்கச் செல்லும் முன்னும் நான் மாஸ்டரிடம் என்னை சமர்ப்பித்துவிட்டு பிரார்த்தனை செய்கிறேன். ஆனாலும் சகோதரரை, ஒரு மாற்றத்தையும் நான் உணரவில்லை என்கின்றனர். அப்படியென்றால் எங்கோ ஏதோ தவறு இருக்கிறது என்றே கூற வேண்டும். நாங்கள் அனைத்தையுமே செய்கிறோம், ஆனாலும் எதையும் உணரவில்லை என்று யாரெல்லாம் கூறுகிறார்களோ அவர்கள் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தையும் செய்திருக்க மாட்டார்கள். நான் மொத்தம் அறுபது நிமிடங்கள் தியானத்தில் அமர்கிறேன், முப்பது நிமிடங்கள் சுத்திகரிப்பு செய்கிறேன், பத்து நிமிடங்கள் பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்வதெல்லாம் வெறும் வாய் வார்த்தைகளே. அங்கு ஏதோ ஒரு தவறு இருக்கிறது. நான் சில அபியாசிகளை நீங்கள் எவ்வாறு தியானம் செய்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறேன். நம்ப முடியாத அளவுக்கு அவர்கள் சில விஷயங்களை கூறுகிறார்கள். அது புதியதொரு சகஜ மார்க்கத்தை அவர்கள் ஆரம்பித்திருப்பது போல தோன்றும். சிலரை சுத்திகரிப்பை அவர்கள் எவ்வாறு செய்கிறார்கள் என்று கேட்டபோது அவர்கள், நான் ஷவருக்கு கீழே அமர்ந்து கொண்டு தண்ணீர் என் தலை மீது விழுவதால் என்னிடம் இருந்து சிக்கல்களும் அசுத்தங்களும் நீங்குகின்றன என்று நினைத்து கொள்வதாக கூறினார். இது மற்றொரு கண்டுபிடிப்பு. ஆகையால் நாம் நமக்குள் கூறிக்கொள்ளும் கருத்து தூண்டுதல்கள், நமது செயல்முறை மற்றும் மனப்பான்மைகள் ஆகிய அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். பயிற்சியின் செயல்முறையை சரியாக தெரிந்து கொண்டால் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது அதற்கான நேரத்தை தீர்மானித்துக் கொள்வது மட்டுமே. எவ்வளவு நேரம் என்பதை அல்ல, எந்த நேரம் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். பத்து நிமிடங்கள் தான் செய்ய முடியும் என்றாலும் ஒவ்வொரு நாளும் அதே நேரத்தில் பத்து நிமிடங்கள் பயிற்சி செய்யுங்கள். அதன் பின் கால அளவை அதிகரித்துக் கொள்ளலாம். நமக்குள் இருக்கும் வெற்றிடம் அருளை கவர்ந்திழுக்கும் என்று babuji யும் நமது மாஸ்டரும் அடிக்கடி கூறியிருக்கிறார்கள். ஒரு அபியாசியின் இதயத்தில் இருக்கும் வெற்றிடம் என்பது என்ன? அனைத்திலும் நம்பிக்கை இழந்த நிலையில் அவரை மட்டுமே வேண்டி நிற்கும் போது இதயத்தில் வெற்றிடம் ஏற்படுகிறது. அப்படி அவரை மட்டுமே நாம் வேண்டி அழைக்கிறோமா? நமக்குள் அந்த வெற்றிடத்தை உருவாக்க நாம் பிரார்த்தனை கூட செய்ய வேண்டிய அவசியமில்லை. உறங்கச் செல்லும் முன் அவரது மேன்மையான பிரசன்னத்தை அழைக்கும் போது உங்களால் இரண்டு சொட்டு கண்ணீர் சிந்த முடியுமானால் அதை செய்யுங்கள் என்று babuji மகராஜ் சொல்வது வழக்கம். இச்செயல் ஒரு மன ரீதியான அல்லது இயந்திர ரீதியிலான ஒன்றாக இருக்கக்கூடாது.
ஓ மாஸ்டர், மனித வாழ்வின் உண்மை லட்சியம் நீரே. இப்பிரார்த்தனை குழந்தைகள் பலரும் சலிக்காமல் ஒப்பிப்பார்கள். நாம் அப்படித்தான் ஆரம்பிக்கிறோம். ஆனால் அப்படியே இருந்துவிடக்கூடாது. நாம் இதற்கு முன் மற்ற பயிற்சிகளை செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது சகஜ மார்க்கத்தில் இருக்கிறோம். இதை மற்றொரு சடங்கு போல் ஆக்கிவிடாதீர்கள். நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய மற்றொரு வேலையாகவும் இதை கருத வேண்டாம். தீவிர விருப்பமும் தாபமும் மிகுந்த அன்பும் நிறைந்த இதயத்துடன் பயிற்சியை செய்ய வேண்டும். சகஜ மார்க்கத்தில் வெறும் பயிற்சி மட்டுமே முன்னேற்றத்தை அளிக்காது என்று மாஸ்டர் என்னிடம் சில வாரங்களுக்கு முன் கூறினார். நான் இப்போது பேசுவது முன்னர் நான் கூறியதற்கு முரணாக இருப்பதாக எண்ண வேண்டாம். அப்படி அல்ல. இதயபூர்வமாக பயிற்சி செய்வதற்கும் இயந்திர கதியாக பயிற்சி செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இதயபூர்வமாக பயிற்சி செய்வது கூட சில நேரங்களில் நம்மை விரக்தி அடையச் செய்கிறது. மாஸ்டர் எங்கே இருக்கிறார் என்று வினவ ஆரம்பிக்கிறோம். ஸோ அடுத்த பதிவில் மனப்பான்மைகளை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.